நம்பிக்கையில் உண்மை. விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாயிருக்கிறது. எபிரேயர் 11:1. நம்பிக்கை என்பது வாழ்வில் மிக முக்கியமானது. திறமைகளுடன் கூடிய நம்பிக்கை நம் வாழ்வில் வெற்றி அடைவதற்கு வழி செய்யும். திருமறை சொல்லுகிறது, நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பது, மேலும் இது நம் வாழ்வில் நமக்கு கிடைக்கும் என்ற உறுதியையும் தருகிறது. விலங்குகளில் மிகப்பெரிய விலங்கான யானை தன் வாழ்வில் நம்பிக்கை இழந்து விடுவதால் கடைசி வரை அடிமையாய் வேலை செய்யும். யானையின் கால்களில் சிறு பருவத்தில் சங்கிலியை கட்டிவிடுவார்கள். தன் சிறுவயதில் அது அவிழ்க்க முடியாத நிலையில் இருக்கும். இதனால் நம்பிக்கையை இழந்து வாழ்வின் இறுதி வரை இந்த யானை தன்னால் முடியாது என்று இருந்துவிடும். ஆனால் திருமறை சொல்லுகிறது, வாழ்வில் நம்பிக்கையோடு நாம் எதிர்பார்ப்பது கிடைக்கும் என்ற உறுதியோடு வாழ முற்பட வேண்டும். திருமறையில் சொல்லப்பட்ட முற்பிதாக்கள் நம்பிக்கையால் தான் நற்சான்று பெற்றார்கள். எபிரேயர் 11. நம் நம்பிக்கை என்பது கண்ணுக்கு தெரியாதவையை பற்றி அஞ்சாத நிலை. எனவே மிக தைரியத்தோடு கடவுள் மீது நம்பிக்கை கொண்டவர்களாய் வாழ்க்கை பயணத்தை முன்னடத்துவோம். நம்பிக்கையால் பல திருமறை பக்தர்கள் மேன்மை அடைந்திருக்கின்றனர். நம்பிக்கையால் ஏனோக்கு மரணத்தை காணாமல் கடவுளால் எடுத்துக்கொள்ளப்படுகிறார். நம்பிக்கையால் ஆபேல் உண்மையானவர் என்ற நற்சான்று அடைகின்றார். நம்பிக்கை இல்லாமல் எவரும் கடவுளுக்கு உகந்தவராக இருக்க முடியாது. ஆக கடவுளிடம் நம்பிக்கையோடு நம் வாழ்க்கை பயணத்தை தொடர்வோம். ஜெபம். அல்ல ஆண்டவரே, நீர் அருளிய இந்த மானுட வாழ்வில் நம்பிக்கை இழக்காமல் நற்சான்று பெற்று வாழ அருள் செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.